Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த லட்டு வந்து வெறும் 3 பொருள் மட்டும் இருந்தாலே ஈஸியாக செஞ்சிடலாம். 10 நிமிஷம் தான் ஆகும், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு முறை செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு 15 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம் இதை. வாங்க இப்போ எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் 1 கப் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த எள்ளு வந்து வெடிக்கிற அளவுக்கு வந்து வறுத்துக்கோங்க. நல்லா பொறு பொறுன்னு சவுண்ட் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு வந்து அப்படியே மாற்றிருங்க. இப்போ மாற்றின உடனே அது வந்து ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் வந்து நம்ம வேர்க்கடலை வந்து வறுக்கணும். இப்போ அதே கடாயில் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நம்ம எள்ளு எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பால் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து கருகாமல் பார்த்துக்கோங்க, அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுப்பட்டுருச்சு. ஒரு தோல் எடுத்து இந்த மாதிரி உரிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து உரிக்கிறதுக்கு வந்துருச்சுன்னா நமக்கு வந்து வேர்க்கடலை வந்து ரெடி ஆயிருச்சு. இது ஃபுல்லாக ஆற வைக்காமல் லைட்டாக ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க. தோலெல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா தோலை வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து அப்படியே சேர்த்து தான் ஒரு முறை அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேன். நல்லா ஃபுல்லாக பவுட்ரு ஆகாமல் கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரவா பதத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ அரைச்சதுக்கப்புறம் வறுத்து வச்ச எள்ளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கப்பு வேர்க்கடலை 1 கப்பு எள்ளு சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு 1.5 கப்பு வந்து நாட்டு சக்கரை கரெக்டாக இருக்கும். எந்த கப்பால் அளந்தமோ அதே கப்பால் நாட்டு சக்கரை அளந்துட்டு மூடி போட்டு நல்லா வந்து அரைச்சிருங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கையில் ஒரு உருண்டை எடுத்து பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உருட்டுறதுக்கு வந்துச்சுன்னா லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒருவேளை உங்களுக்கு உருட்டுறதுக்கு வரல அப்படின்னா மிக்சியில் வந்து இன்னும் ஒரு 2-3 முறை நல்லா அரைச்சிக்கோங்க, உருட்டுறதுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே லட்டு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஹெல்த்தியான லட்டு வந்து ரெடி ஆயிரும். இது எள்ளும் வேர்க்கடலையும் வச்சு செஞ்சதுனால நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. குட்டீஸ்க்கு வந்து சாக்லேட் கொடுக்குறதுக்கு பொழுது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. Thank you.